சூடும் சுரணையும் சூரிய பொங்கலும். சூடும் சுரணையும் சூரிய பொங்கலும். பீடும் பெருமையும் கொண்ட தமிழினம் வாடி வதங்கி வலியுறும் வேளையில் சூடும் சுரணையும் சூரிய பொங்கலும் எனும் தலைப்பில் பாடியே பரவிடும் கவியரங்க தருணம் இது. பீடும் பெருமையும் கொண்ட தமிழினம் வாடி வதங்கி வலியுறும் வேளையில் சூடும் சுரணையும் சூரிய பொங்கலும் எனும் தலைப்பில் பாடியே பரவிடும் கவியரங்க தருணம் இது. ஆடு நனைதென்று ஓனாய் அழுவதுவும் கூடுவிட்டு கூடுகள் பாய்வதுவும் ஓடி ஓடி ஒதுங்கி ஓய்ந்ததுவும் நீடித்து கிடக்கிறது நம் தமிழர் வரலாற்றில். கேடு கெட்டவரோடு சேர்ந்தவர், நாடி நரம்பிலே நஞ்சை விதைத்தவர், ஆடியாடியே அழிவுகள் செய்தவர், கோடி பணத்துக்கு கும்பிடு போட்டவர், தேடி பார்க்கும் திசையெல்லாம் துரோகமாய் கூடி கிடக்குது வரலாற்று குப்பையாய். கேடு கெட்டவரோடு சேர்ந்தவர், நாடி நரம்பிலே நஞ்சை விதைத்தவர், ஆடியாடியே அழிவுகள் செய்தவர், கோடி பணத்துக்கு கும்பிடு போட்டவர், தேடி பார்க்கும் திசையெல்லாம் துரோகமாய் கூடி கிடக்குது வரலாற்று குப்பைகளாய். அதே நேரம் பாடுபட்டு பயன் விளைவித்தவர்கள், நாடுகள் கடந்தும் நமக்காய் உழைத்தவர்கள், தேடல்கள் மத்தியில் உண்மையாயிருந்தவர்கள், வீடு வீடாக வேலைகள் செய்தவர்கள், ஓடத் துரத்தினாலும் ஒதுங்காது இருந்தவர்கள், கோடானு கோடி கொட்டி கொடுத்தவர்கள், மேடு பள்ளங்கள் அனைத்தையும் கண்டவர்கள், ஆடு களத்தின் அனைத்தையும் அறிந்தவர்கள், மேடு பள்ளங்கள் அனைத்தையும் கண்டவர்கள், ஆடு களத்தினில் அனைத்தையும் அறிந்தவர்கள் இன்று ஓடாய்த்தேந்து ஒன்றுமில்லாததாகிவிட்ட சுடு காடாய் கிடக்கும் தாய்மடியை பார்க்கும் தோறும் ஈடாட்டம் கண்டு ஏங்கி விம்மி அழுது இளைத்து தீராத துன்பப்படும் நிலையினை காண்பீரோ. ஈடாட்டம் கண்டு ஏங்கி விம்மி இளைத்து அழுதும் தீராத துன்பப்படும் நிலையினை காண்பீரோ. ஆரால் வந்த வினை அதையும் தான் உணர்வீரோ. ஆரால் வந்த வினை அதையும் தான் உணர்வீரோ. யாராவது அது பற்றி எள்ளளவும் நினைப்பீரோ? யாராவது அது பற்றி எள்ளளவும் நினைப்பீரோ? தவறுகளை அறிந்து திருந்தி வாழும் எண்ணத்தை தன்னிலிருந்து தொடங்குபவன் தரணியிலே சுரந்துடுவான். தவறுகளை அறிந்து திருந்தி வாழும் எண்ணத்தை தன்னிலிருந்து தொடங்குபவன் தரணியிலே சிறந்திடுவான். தவறுகளை அறிந்தும் அதை உணர்ந்து திருந்தாமல் தப்பிவிட துடிப்பவர்கள் தரம் கெட்டு அழிவார்கள். இன்றைய நம் சமூகம் இவ்விரண்டு செல்நெறியில் இரண்டாவதில் இயங்குகிறதோ எனும் அச்சத்தின் வெளிப்பாடே சூடும் சுரணையும் சூரிய பொங்கலும் என்ற பாடும் திறன் கொண்ட பாவரங்கு ஆகியது. என்னதான் ஆச்சு எங்களுக்கு? என்னாச்சு? என்னதான் ஆச்சு எங்களுக்கு? உள்ளது சொன்னால் ஆருக்கும் தீங்கின்றி தன்பாட்டில் கம்பீரமாய் நடந்தவனின் காலை அடித்து முறித்துவிட்டு, ஆருக்கும் தீங்கின்றி தன்பாட்டில் கம்பீரமாய் நடந்தவனின் காலை அடித்து முறித்துவிட்டு சக்கர நாற்காலி கொடுத்து சமாளித்து விட்டதாய் அத்தனை ஊடகங்களிலும் அலப்பறை நடக்கிறது.
சொந்த வயலை சுடுகாடு ஆக்கிவிட்டு பந்தியில் சாப்பிடவாவென்று பரிவோடு அழைக்கிறது. சொந்த வயலை சுடுகாடு ஆக்கிவிட்டு பந்தியில் சாப்பிடவா என்று பரிவோடு அழைக்கிறது. வேறென்ன செய்வது, நீ திண்டு தள்ளிவிட்டு திரும்பி படுப்பதுதான் உண்ட களைப்புக்கு உரித்தாகும் என்று சொல்லி சூடு சுரணையற்று சும்மா இருக்கின்ற கேடுகட்ட கீழான வாழ்க்கை நிலையாச்சு. இதுதானே நடக்கிறது. கூடில் இருக்கும் குருவி கூட அனுபவம் பெற்று வளர்கிறது. கூட்டில் இருக்கும் குருவி கூட அனுபவம் பெற்று வளர்கிறது. ஓடி வரும் நாய்க்கு கூட உள்ளுணர்வு இருக்கிறது. ஆறறிவு மனிதன், அதிலும் அவன் நம் தமிழன். ஆறறிவு மனிதன், அதிலும் அவன் நம் தமிழன். சூடு சுரணையின்றி சும்மா இருப்பதுதான் கேடுகட்ட காட்சியாக உலகமெல்லாம் விரிகிறது. நீருக்கும் சோறுக்கும் நெக்குருகி போய் நின்று வாழ்வுக்கும் வயிற்றுக்கும் வதைபட்டும் திருந்தாது இப்போ பீருக்கும் பாருக்கும் பெருமெடுப்பு காருக்கும் பேருக்கும் புகழுக்கும் பொய்யாக நடிக்கிறது. நீருக்கும் சோறுக்கும் நெக்குருகி போய் நின்றும் வாழ்வுக்கும் வயிற்றுக்கும் வதைபட்டும் திருந்தாது இப்போ பீருக்கும் பாருக்கும் பெருமெடுப்பு காருக்கும் பேருக்கும் புகழுக்கும் பொய்யாக நடிக்கிறதே. பொங்க வேண்டிய நேரத்தில் பொங்காத வீரமெல்லாம் இப்போ அப்பப்பா அங்கங்கே பொங்கி அலப்பறைகள் காட்டுறதே. பொங்க வேண்டிய நேரத்தில் பொங்காத வீரமெல்லாம் இப்போ அப்பப்பா அங்கங்கே பொங்கி அலப்பறைகள் காட்டுறதே. நேரில் நிற்கும் போது குனிந்த தலை நிமிராமல் ஓடி ஒளிந்தவனெல்லாம் இப்போ தூர நின்று கொண்டு பேப்பரிலும் பேஸ்புக்கிலும் வாரி வாரி எழுதுறாங்கள், வாந்தி தான் வருகிறது. நேரில் நிற்கும் போது குனிந்த தலை நிமிராமல் ஓடி ஒளிந்தவனெல்லாம் இப்போ தூர நின்று கொண்டு பேப்பரிலும் பேஸ்புக்கிலும் வாரி வாரி எழுதுறாங்கள், வாந்தி தான் வருகிறது. மல்லாக்க படுத்திருந்து எச்சில் துப்புகின்ற மானங்கெட்ட பிழைப்புகள், கல்லா கட்டுவதற்காய் கதை கதையாய் அளந்துவிடும் கற்பிழந்த வீரங்கள், சொல்லாலும் செயலாலும் சுயநலமாய் மாறிவிட்ட எண்ணினிய உறவை எண்ணி எல்லாம் போச்சே எல்லாம் போச்சே என கதறுவதை தவிர வேறு வழி இல்லாமல் ஆச்சே. சொல்லாலும் செயலாலும் சுயநலமாய் மாறிவிட்ட எண்ணினிய உறவை எண்ணி எல்லாம் போச்சே எல்லாம் போச்சே என கதறுவதை தவிர வேறு வழி இல்லாமல் ஆச்சே. உலகமெங்கும் திட்டமிட்டு திட்டமிட்டு எம்மவரை அழிக்கின்ற உண்மை கூட புரியாமலா உறவுகிறீர் எம்முறவே. உலகமெங்கும் திட்டமிட்டு திட்டமிட்டு எம்மவரை அழிக்கின்ற உண்மை கூட புரியாமலா உலவுகிறீர் எம்முறவே. சினிமாவால் கொஞ்சம், சீரழிந்த அரசியலால் கொஞ்சம், வருமானம் பார்க்கின்ற வழிகளிலோ பல லஞ்சம். இது கூட பரவாயில்லை, இது கூட பரவாயில்லை. இன்னும் இன்னும் தாயகத்தின் பேரால், தேசியத்தின் பேரால், தமிழ் உணர்வின் பேரால் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு கேடுகட்ட வியாபாரமாக்கும் நரிகள் தொகை நாளுக்கு நாள் கூடுறதே, என்ன செய்ய போகின்றீர்?
தாயகத்தின் பேரால், தேசியத்தின் பேரால், தமிழுணர்வின் பேரால் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு கேடுகட்ட வியாபாரமாக்கும் நரிகள் தொகை நாளுக்கு நாள் கூடுகிறது. என்ன செய்ய போகின்றீர்? அவர் அப்படி, இவர் இப்படி, அவர் அவரோட, இவர் இவரோட என அவரவருக்கு அறிக்கை விட்டு அடுத்தது என்ன செய்வீர்கள்? புரியுதா? அவர் அப்படி, இவர் இப்படி, அவர் அவரோட, இவர் இவரோட என அவரவருக்கு அறிக்கை விட்டு விட்டு அடுத்தது என்ன செய்வீர்கள்? முதலில் எதற்கெடுத்தாலும் கருத்து சொல்லி கட்சி பிரிப்பதை நிறுத்திவிட்டு இதற்கு அடுத்தது என்னவென்று ஒன்றாய் நின்று சிந்தியுங்கள். ஒற்றுமைக்கு ஆப்படித்து ஒவ்வொருவராய் நின்று கொண்டு சொற்கணைகளை பேஸ்புக்கில் செலுத்திக் கொண்டிருக்காதீர். ஒற்றுமைக்கு ஆப்படித்து ஒவ்வொருவராய் நின்று கொண்டு சொற்கணைகளை பேஸ்புக்கில் செலுத்திக் கொண்டு நிற்காதீர். உயிரையும் மதியாது உண்மையாய் உழைத்த உள்ளங்களை உடனிருந்து பார்த்த பின்பும் உயிர் தப்பி போய் நின்று அவமானம் செய்யாதீர். உயிரையும் மதியாது உண்மையாய் உழைத்த உள்ளங்களை உடனிருந்து பார்த்த பின்பும் உயிர் தப்பி போய் நின்று அவமானம் செய்யாதீர். நடந்தவைகளை பேசி நாளை கடத்தாமல் நடக்க வேண்டியதை நல்லபடி சிந்தியுங்கள். பழங்கதைகள் சொல்லி குளிர்காய்ந்து கொண்டிராமல் புது உலக ஒழுங்கினிலே நடைபோடத் தொடங்குங்கள். விதைத்த விதைகள் வீரியம் மிக்கவை, விதைத்த விதைகள் வீரியம் மிக்கவை. அதை கதைத்து கதைத்தே கருக்கி விடாதீர். காவும் வரை காவி வந்து கடப்படியில் போட்டுடைத்த பாவத்தை உணர்ந்து பரிகாரம் செய்யுங்கள். காவு வரை காவி வந்து கடப்படியில் போட்டுடைத்த பாவத்தை உணர்ந்து பரிகாரம் செய்யுங்கள். எவரையும் குறை சொல்ல இதனை சொல்லவில்லை, எவரையும் குறை சொல்ல இதனை சொல்லவில்லை. எவரும் குறை சொல்லாதிருக்க நான் வழி சொன்னேன். எவரையும் குறை சொல்ல இதனை சொல்லவில்லை, எவரும் குறை சொல்லாதிருக்க நான் வழி சொன்னேன். ஊடக வெளிச்சத்தில் உண்மைகளை மறைத்துவிட்டு பேடிகளை கொண்டு வந்து பிரபலங்களாக்காதீர். ஊடக வெளிச்சத்தில் உண்மைகளை மறைத்துவிட்டு பேடிகளை கொண்டு வந்து பிரபலங்களாக்காதீர். கடதாசிகள் எப்போதும் சலசல சலசலத்தபடிதான் இருக்கும். கவனம். கடசா கடதாசிகள் எப்பொழுதும் சலசலத்தபடிதான் இருக்கும். கனமான பொருட்கள் மௌனமாகத்தான் இருக்கும். உண்மையாய் உழைத்தவர்கள் ஊமையாகி போக பொம்மையாய் நின்றவர்கள் போட்டோக்கள் போடினம். உண்மையாய் உழைத்தவர்கள் ஊமையாகி போக பொம்மையாய் நின்றவர்கள் போட்டோக்கள் போடினம். இதனை செம்மையாக அறிந்த பின்னும் செந்தமிழர் செல்வங்காள் திருந்தாமல் இருப்பதேனோ சிந்தித்து பாருங்கள். பொம்மை கரடியோடு கட்டிலில் படுப்பவன் கண்டதையும் உளறுவான். புரியுதா? பொம்மை கரடியோடு கட்டிலில் படுப்பவன் கண்டதையும் உளறுவான். உண்மை கரடியை காட்டிலே கண்டவன் உள்ளதை தாயா சொல்லுவான்.
பொம்மை கரடியோடு கட்டிலில் படுப்பவன் கண்டதையும் உளறுவான். உண்மை கரடியை காட்டிலே கண்டவன் உள்ளதைத்தான் சொல்லுவான். அழுவதற்கு கண்ணீரின்றி, அரவணைக்க உறவுகளின்றி, வழிநடத்தும் வெளிச்சமின்றி, வழிநடந்த பாதையின்றி உள்ளம் கொடுத்து, உயிர் கொடுத்து, உடல் கொடுத்து, உடைமை கொடுத்து, பொன் கொடுத்து, பொருள் கொடுத்து, ஏன் கட்டிய தாலியை, கணவனை, கருவிருந்த குழந்தையை, கடைசியில் தன்னையும் கொடுத்து, புத்திக்கு உட்பட்ட எல்லாம் கொடுத்து, நிலம் கொடுத்து, வளம் கொடுத்து, நீண்ட பெரும் உழைப்பு கொடுத்து, எல்லாம் கொடுத்தும் இலக்கு அடையா பொல்லாத பாழ்பட்ட இனமாகி இன்று எல்லாவற்றுக்கும் கையேந்தி பிச்சையேற்று பிழைக்கின்ற நிலை வந்தும் இப்போதும் எனக்கு எனக்கென தனித்தனியே ஆள் பிடிக்கும் தரித்திரம் தொலையலையே. உலக சனத்தொகையில் ஜூத இனம் ஒரு வீதம். உலக சனத்தொகையில் ஜூத இனம் ஒரு வீதம். உயர் விருதாம் நோபல் பரிசு வென்றோர் பட்டியலில் இதுவரைக்கும் எழுபத்தாறு வீதம் ஜூதர்தம் கைவசத்தில். இரு கைகளாலும் எழுதக் கற்று ஈர்நான்கு வயதுக்குள் எதிர்காலம் தீர்மானித்து அதிர வைத்த அணுகுண்டின் அழிவிலிருந்து மீண்டு உருவான ஜப்பானியரின் உழைப்புக்கு ஏது நிகர்? பெருமழையில் அடிபட்ட புல்கூட நிமிர்கிறதே, அட தமிழா, அட தமிழா, என்னாச்சு உனக்கு மட்டும்? பெருமழையில் அடிபட்ட புல்கூட நிமிர்கிறதே, அட தமிழா, அட தமிழா, என்னாச்சு உனக்கு மட்டும்? மற்றவர் கருத்துக்களை கேட்பதை விட்டுவிட்டு கண்ணாடி முன்னின்று உன்னுருவை உற்றுப்பார். தன்னாலே கேள்வி வரும், நீதான் யார் என்று. கண்ணுக்குள் தெரிகின்ற உயிர் உனக்கு பதில் சொல்லும். நடந்தவைகளில் பாடம் கற்று நடப்பவைகளை சரி செய்யாமல் இழந்த கதை சொல்லி வியாபாரம் செய்யும் இழிவாழ்வை தவிர்த்துவிடு. முகமூடி போட்டு வரும் மூடர்களை இனம் கண்டு அகத்தியின் வெளிச்சத்தை அணையாமல் காத்துவிடு. அரசியல், பொருளாதாரம், அறிவு நிலை, சமூகம், வாழ்க்கை எனும் ஒரு இளவும் உருப்படியா இல்லாமல் போய்விட்ட நிஜ நிலையை புரிந்து கொண்டு நிதானித்து முடிவை எடு. ஈழத் தமிழன், இந்த இரட்டை சொல்லுக்குள்ளே எத்தனை கோடி சந்தோஷம், எத்தனை கோடி கௌரவம், எத்தனை கோடி ஆனந்தம், அதே நேரம் எத்தனை கோடி ஆதங்கம், எத்தனை கோடி அவமானம், எத்தனை கோடி துக்கம், எத்தனை கோடி கவலை, எத்தனை கோடி விரக்தி, எத்தனை கோடி ஏளனம். இப்படி பல பல உணர்வுகளை பல பல நேரங்களில் கொடுக்கும் அதிசய சொற்கள் இவை. என் உறவே, இவை வெறும் சொற்கள் அல்ல, இவையே எம் வாழ்க்கை. நாடுகள் மாறலாம், நடைமுறை மாறலாம், கோலம் மாறலாம், ஏன் குணமும் மாறலாம். ஆயினும் ஆயினும் மாறிடாதென சில மகிமைகள் உண்டு. தாய்மடி, தன்னினம், தன்மொழி, தன்வழி ஆகிய அனைத்தும் தனித்துவமானது. மயிலின் முட்டைக்குள்ளே அதன் வர்ணமும் வடிவும் உண்டு. மயிலின் முட்டைக்குள்ளே அதன் வர்ணமும் வடிவும் உண்டு. தமிழா, உனக்குள்ளேயும் தனித்துவம் பல பல உண்டு. உணராமல் இருக்கின்றோர் கனவேர், உணர்ந்தும் உணராதோர் பல பேர், உணர்ந்து ஒன்றும் செய்யாதோர் சில பேர், உணர்ந்து இன்றும் செயற்படுவோர் ஒன்றிரண்டு பேர்.
எந்தெந்த நாட்டில் உயர் பதவி வகித்தாலும், எந்தெந்த நாட்டில் கோடீஸ்வரன் ஆனாலும், எந்தெந்த நாட்டில் பலகாலம் இருந்தாலும் அந்தந்த நாட்டில் இரண்டாம் பிரஜைகளே. உலகில் எங்கு வாழ்ந்தாலும் அது உங்கள் முடிவல்ல. உலகில் எங்கு வாழ்ந்தாலும் அது உங்கள் முடிவல்ல. உங்களை தங்க வைத்தது அவர்கள் செய்த முடிவாகும். உலகில் எங்கு வாழ்ந்தாலும் அது உங்கள் முடிவல்ல. உங்களை தங்க வைத்திருப்பது அவர்கள் செய்த முடிவாகும். இதை சொல்ல காரணம் உண்டு, அதை கேட்டு புரிந்திடுங்கள். இப்படி சொல்வதாலே அப்படியே கிளம்பி அனைவரையும் இங்கு வரச் செய்யும் எண்ணம் எனக்கில்லை. இப்படி சொல்வதாலே அப்படியே கிளம்பி அனைவரையும் இங்கு வரச் செய்யும் எண்ணம் எனக்கில்லை. உள்ளூரின் நிலைமைதான் உங்களுக்கே தெரியுமே. உள்ளூரின் நிலைமைதான் உங்களுக்கே தெரியுமே. உண்மையை உணர்த்த சிலவற்றை சொல்கிறேன். உண்மையை உணர்த்த சிலவற்றை சொல்கிறேன். நாங்கள் யாராக மாற துடித்தாலும் எங்களை தங்களோடு சேர்க்க யாரும் தயாரில்லை. நாங்கள் யாராக மாற துடித்தாலும் எங்களை தங்களோடு சேர்க்க யாரும் தயாரில்லை. இந்த உண்மையை உணர்ந்து எங்கிருந்தாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். இந்த உண்மையை உணர்ந்து எங்கிருந்தாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். காலை எழுந்தவுடன் கபச்சுனுவும் திப்பெலியும் காலை எழுந்தவுடன் கபச்சுனுவும் திப்பலியும் வாயில் போட்டுவிட்டு கடமையென புறப்பட்டால் மாலையோ இரவோ வீடு வந்து மல்லாந்து படுத்திருந்தால் காணும் இந்த வாழ்க்கை என்று தயவு செய்து எண்ணாதீர். மானிட மூதாதையன் மாண்புமிகு தமிழன் என்று காணும் இடமெல்லாம் கருத்துகள் கிடைக்கிறது. மானிட மூதாதையன் மாண்புமிகு தமிழன் என்று காணும் இடமெல்லாம் கருத்துக்கள் கிடைக்கிறது. சேதாரம் என்று உலகில் எங்கு தோண்டினாலும் ஆதாரமாய் தமிழன் சான்றுகள் தானே தொடர்கிறது. சேதாரம் என்று உலகில் எங்கு தோண்டினாலும் ஆதாரமாய் தமிழன் சான்றுகள் தானே தொடர்கிறது. ஆன்மீகத்தில், அறிவியலில், வாழ்வியலில், மருத்துவத்தில், மொழியியலில், பண்பாட்டில் முன்னெழுந்த அனைத்திலுமே தான் தோன்றியாய் வளர்ந்து வியக்க வைத்த தமிழர் இனமென்று தான் ஆரென்றே தெரியாமல் தடுமாறும் காலம் இது. யானையின் பலம் அதற்கு தெரிவதில்லை, யானையின் பலம் அதற்கு தெரிவதில்லை, உங்களின் பலம் உங்களுக்கு புரியவில்லை. வன்முறை என்பதும் எதற்கும் வழியல்ல. கவனிக்க, வன்முறை என்பதும் எதற்கும் வழியல்ல. வழிமுறை மாறுவதும் ஒன்றும் புதிதல்ல. வழிமுறை மாறுவதும் ஒன்றும் புதிதல்ல. முகங்களை மாற்றலாம், முகவரிகளை மாற்றாதீர். உணர்வுகள் மாறலாம், உள்ளத்தை மாற்றாதீர். எங்கெங்கு வாழ்ந்தாலும் ஈழத் தமிழனாய் ஒன்றென்னும் உணர்வோடு ஒற்றுமையாய் வாழுங்கள். கடந்த கால அனுபவங்களை கவனமாக படித்து நிகழ்கால நிலைமைகளை கவனமாக உணர்ந்து வருங்கால வாழ்வை திட்டமிட்டு வாழுங்கள். மூளையிலே படிந்துவிட்ட மூளையிலே படிந்துவிட்ட நூற்றாண்டு அடிமையினால் யாரிடமும் எதற்கும் எதிர்பார்த்தே வாழ்கின்ற பேரிடரான வாழ்வை மெல்ல மெல்ல மாற்றி ஓரணியாய் உண்மையதாய் உழைத்து வாழுங்கள்.
சூடும் சுரணையும் கொண்ட இனமாய், பீடும் பெருக்கும் கொண்ட இனமாய், நீடும் காலமெல்லாம் நிம்மதியாய் வாழ்வதற்கு பாடுபடும் எண்ணமுடன் பக்குவமாய் வாழுங்கள். உலகின் திசையெல்லாம் உழைத்திருக்கும் என் உறவுகளே, உள்ளூரில் துயரப்படும் உண்மையான என் உறவுகளே, தைமகளின் பிறப்போடு வழி பிறக்கும் என எண்ணாது உங்கள் கைகளை நம்பி கடமை செய்து வாழுங்கள். தைமகளின் பிறப்போது வழி பிறக்கும் என எண்ணாது உங்கள் கைகளினை நம்பி கடமை செய்து வாருங்கள். ஆரவரின் கருத்து எதிலும் தலையிடாது, ஆரவரின் கருத்து எதிலும் தலையிடாது, நேரெதிரே நித்தமும் வந்து போகும் சூரிய தேவன் போன்று ஆருயிர் உறவுகளே நீங்களும் வாழுங்கள். இரவல் வெளிச்சத்தில் தெரியும் சந்திரனை விட, இரவல் வெளிச்சத்தில் தெரியும் சந்திரனை விட சொந்த வெளிச்சத்தில் சுடர்விடும் சூரியனே மேல். இரவல் வெளிச்சத்தில் தெரியும் சந்திரனை விட சொந்த வெளிச்சத்தில் சுடர்விடும் சூரியனே மேல். இணுவில் தோட்டத்தில் வெங்காயம் நடுபவர், இணுவில் தோட்டத்தில் வெங்காயம் நடுபவர், இங்கிலாந்து நாட்டிலே வீட்டு வேலை செய்பவர், வேலணை மண்ணிலே விவசாயம் பார்ப்பவர். இணுவில் தோட்டத்தில் வெங்காயம் நடுபவர், இங்கிலாந்து நாட்டிலே வீட்டு வேலை செய்பவர், வேலணை மண்ணிலே விவசாயம் பார்ப்பவர், வேல்ஸ் பகுதியில் வேலைக்கு போபவர், நெதர்லாந்து நாட்டின் பால் பண்ணையில் நிற்பவர், நீர்கொழும்பிலே வட்டிக்கு விடுபவர். நெதர்லாந்து நாட்டின் பால் பண்ணையில் நிற்பவர், நீர்கொழும்பிலே வட்டிக்கு விடுபவர், அம்பாறை திருக்கோவிலிலே அப்பம் சுட்டு விற்பவர், தம்பாட்டி மாரியம்மனுக்கு தண்ணீர் பந்தல் வைப்பவர், ஒட்டு சுட்டானிலே ஓடுகள் செய்பவர், ஒன்டாரியோவிலே ஹோட்டலில் உழைப்பவர், ஸ்டுட்கார்ட் நகரிலே அப்பிள் தோட்டம் செய்பவர், ஸ்டுட்கார்ட் நகரிலே அப்பிள் தோட்டம் செய்பவர், விஸ்வமடுவிலே வியாபாரம் பார்ப்பவர், முனிச் நகரிலே கட்டடப்பணி செய்பவர், முள்ளிய வலையிலே முச்சக்கர வண்டி ஓட்டுபவர், இத்தாலி பொலனியாவில் பீசா கடையில் நிற்பவர், இத்தாவில் மண்ணிலே கிடுகுகள் இழைப்பவர், டென்மார்க்கின் கேர்னிங்கில் பல்வைத்தியராயிருப்பவர், கோண்டாவில் டிப்போவில் பஸ் திருத்துபவர், டென்மார்க்கின் கேர்னிங்கில் பல் வைத்தியராயிருப்பவர், கோண்டாவில் டிப்போவில் பேருந்து திருத்துபவர், நியூயார்க் நகரிலே மேக்கப் போடுபவர், நீர்வேலிக்கு வாழைக்கு தண்ணி கட்டுபவர். நியூயார்க் நகரிலே மேக்கப் போடுபவர், நீர்வேலி வாழைக்கு தண்ணி கட்டுபவர், புன்னாலை கட்டுவனில் மண்பானை செய்பவர், மெல்பேர்ன் நகரிலே வாடகை கார் ஓட்டுபவர், ஸ்டொக்கோம் தெருவிலே சைக்கிளில் ஓடுபவர், லக்சம்பர்க்கிலே வாச்சராயிருப்பவர், சூரிச் நகர் நகர் சூரிச் நகரிலே சாப்பாட்டு கடையில் நிற்பவர், பேரீச்சப்பழம் பண பதனிட பஹ்ரைனில் உழைப்பவர். சூரிச் நகரிலே சாப்பாட்டு கடையில் நிற்பவர், பேரிச்சம்பளம் பதனிட பஹ்ரைனில் உழைப்பவர், சிக்காகோ தமிழ்ச்சங்க உறுப்பினர் ஆனவர், பக்காடா பகோடா கடையை பாரிஸில் நடத்துபவர். சிக்காகோ தமிழ்ச்சங்க உறுப்பினரானவர், பக்கோட்டா கடையை பாரிஸில் நடத்துபவர், கல்லடி பாலத்தில் கச்சான் விற்பவர், கந்தளாய் பகுதியில் வயல் வேலை செய்பவர், வன்னி காடுகளில் தேரெடுக்க போபவர். சிக்காகோ தமிழ்ச்சங்க உறுப்பினரானவர், பகோடா கடையை பாரிஸில் நடத்துபவர், கல்லடி பாலத்தில் கச்சான் விற்பவர், கந்தளாய் பகுதியில் வயல் வேலை செய்பவர், வன்னி காடுகளில் தேனெடுக்க போபவர், சிட்னி மாநகரில் பொறியியலானவர், மன்னார் பஸ் ஸ்டாண்டில் பழக்கடை வைத்திருப்பவர், வன்கூவர் நகரத்தில் தொலைபேசி அட்டை விற்பவர், நியூசிலாந்தில் ஐஸ்கிரீம் தயாரிப்பவர், ரியோடி ஜெனிரோவில் தளபாடம் விற்பவர், பெல்ஜியத்தின் சப்பாத்து கடையில் நிற்பவர். இவ்வளவு ஏன், பிரான்சின் கலைப்பணியில், அமெரிக்க விமானப்படையில், நாசாவின் ஆய்வுத்தளத்தில், ரஷ்யாவின் மருத்துவ குழுவில், சீனாவின் பொருளியல் துறையில், அரேபிய வர்த்தக பணியில், கனடாவின் நாடாளுமன்றத்தில், ஹவாய் தீவின் ஆச்சிரமத்தில், கியூபாவின் சர்க்கரை ஆலையில், மொரீஷியஸின் முத்தமிழ் மன்றத்தில், மலேசியாவின் கரும்பு தோட்டத்தில், மணிலாவின் விளையாட்டுத் திடலில், லண்டன் ஈலின் கோயில் வளாகத்தில், ஸ்கொட்லாந்தின் தொடரூந்து பணியில், ஒஸ்லோவின் நகர நிர்வாகத்தில், ஸ்வீடன் படகு சேவையில், சிங்கப்பூர் தங்க வியாபாரத்தில், ஸ்பெயின் நாட்டின் சுங்கவரி பணியில், அல்ப்ஸ் மலை சாரலின் அன்றாட பணிகளில், செங்கடலோரத்து சூரிய குளியலில், நோர்வே நாட்டின் பனிச்சறுக்கு விளையாட்டில், நோமண்டி தரையிறக்க நினைவு தளத்தில், பிரஸ்லஸின் ஒன்றியத்தின் மன்றத்தில், ஜெனீவா ராஜதந்திர கதரைகளில், இப்படி எங்குமெங்கும் இன்னும் இன்னும் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் எம் நெஞ்சார்ந்த தமிழ் உறவுகளே, இப்படி உலகமெங்கும் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் எம் நெஞ்சார்ந்த உறவுகளே, உங்கள் விருப்பம் போல் சாதனைகளை தொடருங்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே ஈழத் தமிழனாய் என்றும் நிலைத்திருங்கள். உங்கள் விருப்பம் போல் சாதனைகளை தொடருங்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே ஈழத் தமிழனாய் என்றும் நிலைத்திருங்கள். நித்தமும் நித்தமும் தமிழன் என்ற நினைவுடனே தத்தம் கடமைகளை தவறாது செய்திடுங்கள். தன்னின உணர்வு மட்டும் தவிப்போடு உள்ளிருந்தால், தன் இன உணர்வு மட்டும் தவிப்போடு உள்ளிருந்தால் என்ன நடந்தாலும் சமாளித்து வென்றிடலாம். தன்னின உணர்வு மட்டும் தவிப்போடு உள்ளிருந்தால் என்ன நடந்தாலும் சமாளித்து வென்றிடலாம். தமிழனென்ற இன உணர்வும் ஒற்றுமையின் பலமதுவும் மனதினிலே இருந்துவிட்டால் மற்றதெல்லாம் சாத்தியமே. இளைய தலைமுறையை பண்புடனே வளர்த்து, இளைய தலைமுறையை பண்புடனே வளர்த்து பிறக்கும் குழந்தைக்கு தமிழ் பெயரை வைத்து, இளைய தலைமுறையை பண்புடனே வளர்த்து பிறக்கும் குழந்தைக்கு தமிழ் பெயரை வைத்து தங்கள் தங்கள் கடமைகளை சரியாக செய்து வந்தால் தாரை வார்த்த கண்ணீருக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இளைய தலைமுறையை பண்புடனே வளர்த்து பிறக்கும் குழந்தைக்கு தமிழ் பெயரை வைத்து தங்கள் தங்கள் கடமைகளை சரியாக செய்து வந்தால் தாரை வார்த்த கண்ணீருக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். அடையாளம் இல்லாத எல்லாமே அழிவாகும். அடையாளம் இல்லாத எல்லாமே அழிவாகும். அடையாளம் ஒன்றேதான் அனைத்துக்கும் வழியாகும். அறுவர் சேர்ந்து வைத்த அறுசுவை விருந்து பொருளும் உணர்வும் பொங்கி வழிந்துளது. உறுத்தல் ஏதுமின்றி உங்கள் மனங்களிலே அழுத்தமுடன் பதிந்திருக்கும் என்றே நம்புகிறோம். அவ்வகையில் கவியரங்கு சிறக்க உதவி அனைவருக்கும் அறுவருடன் சேர்ந்து அடியேனின் வணக்கங்கள். தைமகள் பொங்கி வரும் சூரிய திருநாளில் கைகூப்பி வாழ்த்தி.